தேவனை நாம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல். எப்பொழுது உம் சந்நிதியில் வந்து நிற்பேன், தாகமாயிருக்கிறேன். எப்பொழுது உம் சந்நிதியில் வந்து நிற்பேன், தாகமாயிருக்கிறேன். ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாயிருக்கின்றேன். ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாயிருக்கிறேன். அதிகமாய் துதிக்கிறேன், தாகமாயிருக்கிறேன். தண்ணீருக்காய் மானானது தாகம் கொள்வது போல், தண்ணீருக்காய் மானானது தாகம் கொள்வது போல், என் ஆன்மா உம்மைத்தானே தேடி தவிக்கிறது. இரட்சகரே உம் வருகையிலே நிச்சயமா உம் முகம் காண்பே. தாகமாயிருக்கிறே, அதிகமாய் துதிக்கிறேன். இன்றைய வசனம் சங்கீதம் நாற்பத்தி ரெண்டு ஒன்று ரெண்டு. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து க கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலே தாகமாக இருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.